வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் சின்னவங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும், ஏன் இந்து மதம் இல்லை மற்ற மதத்துக்காரங்களும் சேர்ந்து கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான பண்டிகை அப்படின்னா அது தீபாவளி பண்டிகை. இந்த நாள்ல வேலைக்கு போறவங்களுக்கு போனஸ் கிடைக்கிறது உண்டு, வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு புத்தாடை கிடைக்கும், நல்ல பலகாரங்கள் செஞ்சு சாப்பிடுவோம், இறைவனை வழிபாடு செய்வோம், உறவினர்களை நண்பர்களை சந்தித்து மகிழ்வோம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பண்டிகை. இருள் நீங்கி ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் ஒரு நல்ல ஒளி பிறக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டாடக்கூடிய இந்த தீபாவளி பண்டிகை அப்படின்னு சொன்னாலே நமக்கு முதல்ல ஞாபகம் வரக்கூடியது எண்ணெய் குளியல். இந்த எண்ணெய் குளியலை எந்த நேரத்துல செய்யணும், எப்படி செய்யணும், எதற்காக செய்யணும் அப்படிங்கிறது தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் இருபதாம் தேதி வரக்கூடிய இந்த தீபாவளி நாள்ல எண்ணெய் குளியல் செய்யறதுக்கு உகந்த நேரம்னா எப்பொழுதுமே காலையில பிரம்ம முகூர்த்தமான அதிகாலை மூன்று மணியிலிருந்து நாலு மணிக்குள்ள. அந்த நேரத்துல இன்னைக்கு யாருமே குளிக்கிறதுக்கு தயாரா இல்லை. நம்ம யாருமே விடுமுறை நாள்னா ரொம்ப நேரம் தூங்கணும்னு நினைக்கிறோம். ஆனா இந்த நேரத்துல குளிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஒருவேளை என்னால குளிக்க முடியல, அந்த நேரத்துல முடியாதுங்கிறவங்க சூரிய உதயத்திற்கு முன்னதாக, அதாவது ஒரு அஞ்சு முப்பதுக்குள்ள நீங்க குளித்து முடிச்சிடணும். ஏன்னா அன்னைய சூரிய உதயம் ஆறு மணி மூணு நிமிஷத்துக்கு தொடங்குது. அப்ப நீங்க கண்டிப்பாக ஐந்து முப்பதுக்குள்ள குளித்து முடித்திடலாம். ஏன்னா சந்திரன் சக்தியோடு இருக்கும் பொழுதும் சந்திரன் வலிமையாக இருக்கும் பொழுதும் தான் இந்த எண்ணெய் குளியலை செய்யணும். அதிலும் குறிப்பாக இந்த வருட தீபாவளி திங்கட்கிழமையான சந்திரனின் ஆதிக்கம் பெற்ற நாளிலேயே வருவதால் அதிகாலையில சந்திரன் வியாபித்திருக்கும் அந்த நேரத்தில் குளிப்பது சிறந்தது. இந்த எண்ணெய் குளியல் செய்வதில் என்ன தாற்பயம் இருக்கு அப்படின்னா, இந்த எண்ணெய் குளியல் செய்யறதுங்கிறதே தீபாவளிக்கு தீபாவளி எதை மறந்தாலும் எண்ணெய் குளியல் போடுவது ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த நாள்ல உங்களுக்கான நோய்ங்கிற இருள் நீங்கிறதா இருக்கலாம், தரித்திரம் நீங்குவதா இருக்கலாம், வறுமை நீங்குவதா இருக்கலாம், உங்களோட கஷ்டம், வேதனை, கண் திருஷ்டி, எதிரிகளின் தொல்லை, நய வஞ்சகர்களின் பிடியில் நீங்க சிக்கி தவிக்கிறீங்க, கடன் கட்ட முடியல, உங்களை சுத்தி ஒரு இருள், அமைதி இல்லாம இருக்கிறீங்க, குடும்பத்தில் சண்டை சச்சரவு, குடும்பத்துல அமைதி இல்லை, என் வாழ்க்கையில் ஒரு தெளிவும் நிம்மதியும் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே இந்த தீபாவளி அன்னைக்கு இந்த ஸ்நானம் செய்யணும். இந்த ஸ்நானம் செய்வதற்கு பெயரே கங்கா ஸ்நானம்னு சொல்லுவோம். அன்னைய தினம் கங்கா தேவி உங்களுடைய இல்லத்தில் இருக்கும் அனைத்து நீர்நிலைகளிலும் நிரம்பி இருப்பதாக ஐதீகம். அப்ப அன்னைக்கு நீங்க வீட்டுல குளிக்கும் பொழுது கங்கையில் நூறு முறை குளித்ததற்கு ஈடான புண்ணியத்தை இந்த தீபாவளி நாள் அதிகாலையில் நீங்கள் எண்ணெய் தேய்த்து குளிக்கும் பொழுது கிடைக்கும். அன்னைக்கு எண்ணெய் குளியல் செய்வதில் கூடுதலாக நம்ம என்ன செஞ்சா நமக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும், செல்வ வளம் பெருகும், குடும்பத்தில் சந்தோஷமும் மன நிம்மதியும் அமைதியும் கிடைக்கும், கடனும் நோயும் இல்லாத வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னா, பொதுவாக வேலி பகுதிகளில் காட்டு பகுதிகளெல்லாம் கிடைக்கக்கூடிய நாயுருவி, அந்த நாயுருவியை எடுத்து உங்கள் தலையை சுத்தி இடமிருந்து வலமாக மூன்று முறையும் வலமிருந்து இடமாக மூன்று முறையும் தலையை சுத்தி திருஷ்டி கழிப்பது போல் சுத்தி அதை வந்து நீங்க தூக்கி வெளியில போட்டுட்டு அதன் பிறகு நீங்க எண்ணெய் வைத்து நீங்கள் தலைக்கு குளிக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த வருட தீபாவளி நிச்சயமாக உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் அற்புதத்தையும் யோகத்தையும் புண்ணியத்தையும் தரும் தீபாவளியாக இருக்கும். இந்த தீபாவளியில் எண்ணெய் தேய்த்து குளிக்கும் பொழுது நம்மளுடைய தெரிந்தோ தெரியாமலோ நாம் செய்த தவறுகள், நம்மளுடைய கர்மாக்கள், சாபங்கள், தோஷங்கள், கிரக தோஷங்கள் எல்லாமே நீங்கும் ஒரு அதி உன்னதம். அப்ப இந்த வருட தீபாவளியில நீங்க காலை மூன்று மணியிலிருந்து நான்கு மணிக்குள் அல்லது ஐந்து முப்பது மணிக்குள்ள அதிகாலையில் எழுந்து நீங்கள் எண்ணெய் தேய்த்து இந்த நாயுருவியால் உங்கள் தலையை சுத்தி மூன்று முறை இடமிருந்து வலமாகவும் மூன்று முறை வலமிருந்து இடமாகவும் நீங்க அதை வந்து திருஷ்டி கழித்து தூக்கி போட்டுட்டு அதன் பிறகு நீங்கள் குளிக்கும் பொழுது உங்களுக்கான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் அற்புதமும் நிறைந்த ஒரு அற்புதமான தீபாவளியாக இருக்கும். இந்த தீபாவளி அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா தீபம் பிளஸ் ஆவலி அப்படிங்கிற இந்த ரெண்டு வார்த்தையும் இணைந்துதான் தீபாவளின்னு வந்துச்சு. தீபம் பிளஸ் ஆவலி அப்படின்னு சொல்லுவோம். தீபம் அப்படின்னா நமக்கு தெரியும் தீபங்கள், ஆவலி அப்படின்னா அதற்கு பொருள் என்னன்னா வரிசையாக அப்படின்னு அர்த்தம். அப்ப தீபங்கள் வரிசையாக வரக்கூடிய இந்த நாளை தான் தீபாவளி திருநாள் அப்படின்னு நம்ம சொல்றோம். இதை தென்னிந்தியர்கள் வந்து ஒரு மாதிரி கொண்டாடுறோம். வட இந்தியர்கள் அசுரனில் பூமியை நரகமாக மாற்றிக்கொண்டிருந்த நரகாசுரனை இறைவன் வதம் செய்து இந்த பூமிக்கு சாப விமோச்சனமும் எண்ணாயிரம் ஜீவராசிக்கு விடுதலையையும் நிம்மதியான வாழ்க்கையும் அமைதியான வாழ்க்கையும் இறைவன் கொடுத்த அந்த நரகாசுரனை வதம் செய்த நாளாக வட இந்தியர்கள் கொண்டாடுவதுண்டு. தென்னிந்தியர்கள் இந்த நாளை இருள் நீங்கி வெளிச்சம் கிடைத்ததாக, ஒளி நிறைந்ததாக, வாழ்க்கையில் வெற்றி கிடைப்பதாக, சந்தோஷம் கிடைப்பதாக, மகிழ்ச்சி கிடைக்கும் நாளாக கொண்டாடுகிறார். இந்த நாள்ல நிறைய பேர் தன்னுடைய தொழில் வியாபாரம் செய்யும் இடம் கடையிலெல்லாம் பூஜை போட்டு ஒரு புதிய கணக்கு நோட்டை எடுத்து கணக்கை துவங்குவதாக ஐதீகம். ஏன்னா இந்த நாளில் லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். அப்ப இந்த நாள்ல தான் குபேரன் தன்னுடைய செல்வத்தை எல்லாம் இழந்துட்டு சிவபெருமானை நோக்கி தவம் இருக்கும் பொழுது சிவபெருமான் சொல்லுகிறார், இந்த நாள் இந்த செல்வத்தை கொடுக்கும் சக்தி என்னிடம் இல்லை, தாய் மகாலட்சுமியிடம் இருக்குன்னு சிவபெருமானே இன்னொருத்தரை கை காமிச்ச ஒரு விஷயம் எது அப்படின்னா அது இந்த செல்வத்தை பெறுவது. அப்படிப்பட்ட செல்வத்தை குபேரன் தனக்கு வேண்டும் அளவிற்கு மீண்டும் பெற்ற நாள் இந்த தீபாவளி திருநாள். அதனாலதான் இன்னைக்கு தீபாவளி நாள்ல மாலையில வந்து நிறைய பேர் லட்சுமி குபேர பூஜை செய்வதையும் நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி புதிதா ஒரு தொழில் தொடங்குறோம், வியாபாரம் செய்யறோம். நிறைய நபர்கள் இன்னைக்கு நிறைய தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் புதுசா ஒரு பொருளை அறிமுகப்படுத்தணும், விற்பனையை தொடங்கணும், அல்லது ஏதாவது ஒரு பிரான்ச்சை விரிவாக்கணும், அல்லது யூனிட் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணணும், அல்லது எதை புதிதாக செய்யணும்னாலும் அதற்கான ஒரு கோப்புகள்ல கையெழுத்திடுவதோ, அந்த ஃபைலை இன்னைக்கு ரெடி பண்ணி வைக்கிறது, அது போன்ற வேலைகள் அல்லது அது சார்ந்த முயற்சிகள்ல ஏதாவது ஒரு ஸ்டெப் நம்ம இன்னைக்கு எடுப்பது பெரிய அளவிலான பலனை தரும். லக்ஷ்மி கடாட்சத்தை உங்கள் இல்லத்திலும் தொழில் வியாபார ஸ்தலத்திலும் பெருக செய்யும். அப்படிப்பட்ட இந்த இருளை நீக்கும் இந்த பண்டிகையை நாம் சிறப்பாக கொண்டாடுவோம். அரசு வகுத்திருக்கும் விதிமுறைகளின்படி காலை ஏழு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ளும் மாலை ஏழு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ளும் ஆபத்து இல்லாமல் மிகச் சிறப்பாக குழந்தைகள் பெரியவர்களின் வழிகாட்டுதலின்படி உங்களோட குழந்தைகளை தனியாக பட்டாசு வெடிக்கவோ எதற்கும் அனுப்பாம நீங்கள் பாதுகாப்பாக இந்த தீபாவளியை கொண்டாடுங்கள். அடுத்த வருடம் தீபாவளிக்குள் உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்றமும் சகல ஐஸ்வர்யங்களும் அஷ்டலக்ஷ்மியின் ஆசீர்வாதமும் கிடைக்கட்டும் என்று தாய் மகாலட்சுமியை மனதார பிரார்த்தனை செய்து இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை இதுவரைக்கும் பின்பற்றி இருக்கக்கூடிய அனைத்து சப்ஸ்கிரைபருக்கும் இன்னைக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிட்டு இந்த வீடியோவை நிறைய நபர்களுக்கு அனுப்பக்கூடிய புதிய சப்ஸ்கிரைபர்களுக்கும் என் உள்ளம் கனிந்த தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.